வரலட்சுமி விரதம் அப்படின்னா என்ன, இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை வழிபடுவதனால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். மகாலட்சுமி அம்மனே, என்னை இந்த நாளில் வழிபட்டால் நான் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பேன் என்று ஒரு நாளை குறித்து கொடுத்த நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை நாம் வழிபடுவதனால் நமக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் அம்மனை எப்படி வழிபட்டால் பிடிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறது, எப்படி நீங்கள் வழிபட்டாலும் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடு வாசல் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் எழுஞ்சி வாசலில் வாசல் தெளித்து கோலம் போடுறோம் இல்லையா, அது மாக்கோலமாக போட்டு அந்த அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது மாக்கோலத்துலேயுமே எந்த கலரில் போடணும்னா ஒரு நடுவில் ஒரு குங்குமம் வைக்கணும், ஒரு சந்தனம் வைக்கணும், ஒரு மஞ்சள் தூள் வைக்கணும். அந்த மாதிரி எப்போவுமே நம்ம கோலம் போட்டோம்னா அதில் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள் கலர் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி சுத்தபத்தமாக வீட்டில் பெட்ஷீட் எல்லாம் அலசி போட்டு நம்ம விளக்கு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்டோம்னா நம்ம வேண்டிய வரங்கள் கிடைக்கும். மகாலட்சுமி அப்படின்னாலே சுத்தமான இடம்தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு வெத்தலை பாக்கு ரெண்டு பழத்தை வச்சு சாமி கும்பிட்டா கூட அந்த அம்மா நமக்கு தேவையான வரங்கள் அனைத்தையும் கொடுப்பாள்.